எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோம். 18ஆம் படி கருப்பணசாமியை பார்க்க போகிறோம். உங்கள் இது வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாராவது கருப்பசாமி குலதெய்வம் இருந்துச்சுன்னா வாங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். வாங்க போகலாம். அதான் வந்தாச்சு, நம்ம 18ஆம் படி கருப்பசாமி கோயிலுக்கு வந்தாச்சு. இதான் என்ட்ரன்ஸு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா கோயில் என்ட்ரன்ஸு. வாங்க உள்ளே போயிடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம மேலே ஒரு சாட்டி காட்டுற பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்குது. 18ஆம் படி கருப்பண்ணசாமி கோயிலுக்கு வந்தாச்சு. அவ்வளோ உள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு, சாமி வேட்டி சட்டெலாம் எடுத்துருக்கோம், எல்லாம் போட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வரலாம் வாங்க. பார்த்தீங்களா உள்ளே என்ட்ரன்ஸில் எப்படி தான் இருக்கும். தொட்டிக்குள்ளே தான் வந்து நீங்கள் வேண்டியிருந்தீங்கன்னா சேவெல்லாம் எல்லாம் அறுத்து போடுவாங்க. டெய்லியுமே ஒரு சேவல் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. பார்த்தீங்களா எத்தனை கருப்புசாமி இருக்குது பார்த்தீங்களா? 18ஆம் படி கருப்புசாமி. அதான் அப்பா வந்து வேட்டி கட்டிட்டாரு. 18ஆம் படி கருப்புக்கு வேட்டி கட்டுறாரு பாருங்கள். நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வேட்டி எடுத்து, ஏன்னா இங்கே வந்து பூசாரி வந்து காலையில் தான் வருவாராம்மா. கேட்டோம், அவர் தான் சொன்னார், அவங்களே வந்து எல்லாமே பண்ணி நீங்களே எல்லாமே பண்ணிக்கலாம்னு சொல்லி அவர் சொன்னார் கருப்புசாமிக்கு. ஆனால் நம்மளே நம்ம சாமிக்கு வந்து எல்லாமே பண்ணியாச்சு. அப்பா வேட்டியெல்லாம் கட்டிட்டு துண்டெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. கேட்டதுக்கப்புறம் நான் நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி நம்மளே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே ஏற்பாடெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம கோயிலுக்கு வரோம். இந்த வீடியோ போகிறவங்க யாராவது நீங்கள் உங்கள் குலசாமி 18ஆம் படி கருப்பாக இருந்தால் நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. உங்கள் சார்பாக நாங்கள் கும்பிட்டுக்கிறோம், நீங்களும் கும்பிட்டுக்கோங்க எங்கள் கூட சேர்ந்து. பாருங்கள், நல்லா வந்தாச்சு. நிறைய பேர் வந்தாங்க. நம்ம தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து எல்லா சாமிக்கும் சூடெல்லாம் காட்டியாச்சு. காட்டோம் அங்கே இருந்தவங்களும் நின்று சாமி கும்பிட்டுட்டு போனாங்க. அதுவும் அங்கே காட்டுறோம் பாருங்கள். அவ்வளோதான், வேட்டி கட்டியாச்சு, துண்டு போட்டாச்சு, மாலையும் போட்டாச்சு. மாலை போடுறதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். எலுமிச்சம்பழம் வச்சாச்சு சாமிக்கு. காலையில் எலுமிச்சம்பழம் வச்சாச்சு. 3 எலுமிச்சம்பழம் வச்சோம். 2 நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம், ஒன்று நம்ம வண்டியில் வச்சுக்கலாம், ஒன்று வீட்டில் வச்சிடலாம், அங்கே ஒரு சாமிகிட்ட ஒன்று வச்சுக்கலாம். மொத்தம் 10 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தோம். எல்லாம் கோயிலே வச்சாச்சு. அங்கே கூட இருந்தவங்க நான் வந்து காட்டிக்கிறேன் தம்பி சாமிக்கு அப்படின்னாங்க. சரி நீங்கள் காட்டிங்க சாமி கும்பிட்டு போங்கன்னு சொல்லி கும்பிட்டாச்சு. அவரும் காட்டிட்டாரு பாருங்கள். இந்த கோயிலில் வந்து நீங்கள் வேண்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். நான் இன்னும் நிறைய வேண்டுதல் வச்சவங்க நிறைய பேர் தான் வந்து டெய்லியுமே வந்து ஒவ்வொரு சேவலை அறுத்து விட்டு போகிறாங்க. ஆமாம், நம்ம பார்த்தாலே தெரியும் இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரூரில் சர்ச்சுக்கானர்கிட்ட சர்ச்சுக்கானர் இருக்குது. சர்ச்சுக்கானர் பாலம் மேலே ஏறி இறங்குன உடனே இந்த கோயில் இருக்குது. கருப்பசாமி கோயில், 18ஆம் படி கருப்பண்ணசாமி கோயில் இருக்குது. இந்த அருவாலாம் வந்து வேண்டுதல் வச்சு நிறைய அவங்க வாங்கி அடித்து வச்சுட்டு போனது. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய அருவாலாக இருக்குன்ட்டு. இது குதிரை ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ட்ரன்ஸ்லேருந்து குதிரை இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், சேவல் கோழி எல்லாம் இங்கேயே தான் சுற்றிட்டு இருக்கும். சுற்றி சுற்றி வரும் பாருங்கள். நம்ம சுற்றி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க சும்மா. அதுக்கப்புறம் நம்ம அப்பா வந்து சூடம்பத்திலாம் காட்ட வருவாங்க, அப்போ நான் காட்டுறேன். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம சுற்றி ஒரு வீடியோ எடுத்து வந்துடலாம். ஃபஸ்ட்டு எத்தனை தட்சிணாமூர்த்தி இருந்தாப்புல பார்த்தீங்களா? இதுதான் பஞ்சமுக விநாயகர். பார்த்தீங்களா? இந்த விநாயகருக்கு வந்து எத்தனை தலை இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பஞ்சமுக விநாயகர் இது. அது பக்கத்துலேயே இந்த இது ஆலமரம் மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதையும் நம்ம வீடியோ எடுத்து காட்டலாம். இதான் பார்த்தீங்களா பஞ்சமுக விநாயகர். ஆமாம், அந்த பக்கம் அப்படியே திரும்பினீங்கன்னா சிவன் இருக்காப்புல. பக்கத்தில் வந்து இந்த இது வச்சுருக்காங்க, பாறை மாதிரி இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் இருப்பாங்க லிங்க வடிவில். அது பக்கத்துலேயே இன்னும் அம்மன்லாம் இருப்பாங்க. அங்கே காட்டுறேன் பாருங்க, அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த பக்கம் அம்மன்லாம் இருக்காங்க. இந்த பக்கம் சிவலிங்கம் இருக்காப்புல. இந்த பக்கம் ஒரு மரம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் இருக்காப்புல. அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த 9 நவகிரகம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த 9 நவகிரகம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, தெரியும் உங்களுக்கு. அப்படியே நம்ம அந்த பக்கம் போனோம்னா அங்கே ஒரு கருப்பசாமி இருப்பாப்புல, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு இது சங்கிலி கருப்பு, 18ஆம் படி கருப்பு, சந்தன கருப்பு, 3 கருப்பு இங்கே இருக்காப்புல. இந்த பக்கம் ஒரு கருப்பு இருப்பார் பாருங்க, நீங்களே பாருங்கள். பாறைக்கிட்ட ஒரு பாறை மாதிரி இருக்கும், அது பக்கத்துலேயே ஒரு கருப்பசாமி இருப்பார், காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? அதுதான் இது ஒரு கருப்பு. சாமி கும்பிட்டாச்சு பார்த்தீங்களா? நம்ம சுற்றி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது நாகம்மா தேவிகள்லாம் இருக்காங்க, அதையும் காட்டுறேன் பாருங்கள். இது சேவல் கோழி சாமி கும்பிட்டுட்டு இருக்குது, அது கும்பிட்டு நம்ம பேர் வீடியோ எடுத்து வந்துடலாம். இது குதிரை ஸ்டார்டிங்லேயே திரும்ப காட்டிடுவேன் பாருங்கள். அதை பற்றியெல்லாம் பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. பற்றி எல்லாத்தையும் காட்டுறேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆமாம்.
அட நேத்து இந்த சாமி என்னை விட்டு போகல, இப்பவும் போகல, நாளைக்கும் போக மாட்டாரியாங்க போது அழுகை நிறுத்த முடியல. நமக்கு இது தெரியாததுனால அழுக வரல.
அவளுக்கு 21 தெய்வங்களும் அங்கே 61 பந்திகளும் அத்தனைக்கு எங்க ஆபத்தாரு எங்க 18ஆம் படி கருப்பேன் எப்படி காவலாக்க?
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி வேட்டையாட வராரங்க கோட்டை கருப்பசாமி அங்கே இடி முழங்குது.
சுற்றி நம்ம எல்லாத்தையும் பற்றி காட்டிட்டு வர பாருங்க. சிவனுக்கெல்லாம் காட்டியாச்சு, 18 படி கருப்பனுக்கும் காட்டியாச்சு, சங்கிலி கருப்புக்கும் காட்டியாச்சு, சந்தன கருப்பு, விநாயகர் எல்லாத்துக்குமே காட்டிட்டோம். அப்படியே சுற்றி கோயிலை சுற்றி இருக்க எல்லா சாமிக்கும் காட்டிட்டு வரோம் பாருங்கள். அக்கா வந்து ஏதோ தர்பூசணி அந்த பூசணிக்காவான்னு தெரியல, தர்பூசணி இல்லை பூசணிக்காயில் வந்து விளக்கு படுத்திட்டு இருந்தாங்க பாருங்கள். எல்லா சாமியும் காட்டிச்சு. இது அந்த நகைகரகம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒவ்வொரு கோயிலையும் 9 நகைகரகம். அது சூடம் பத்தி பொறுத்தவும் கோயிலே வந்து ஒரே புகை மூட்டமாக ஆயிடுச்சு. எப்படி இந்த கோயில் இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது வந்து 18 படி வந்து குலதெய்வமாக இருந்தால் நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. உங்கள் சிறப்பை நாங்களும் வேண்டிக்கிறோம். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து சாமி கும்பிடுங்க. எல்லாத்தையும் நம்ம காட்டிட்டு போகிறோம் பார்த்தீங்களா? ஆமாம், இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்தாச்சு. இந்த பக்கம் ஒரு கருப்பு இருப்பார் பாருங்கள். இங்கே இருக்க அந்த கருப்பனுக்கும் வந்து நம்ம பத்தியை காட்டியாச்சு. இது என்னென்னா ஒவ்வொரு கோயில் ஒவ்வொரு சாமியும் காட்டும் போதும் இந்த பத்தி வந்து சுற்றுறோம்ல, கரெக்டாக ஒவ்வொரு சாமிகிட்ட காட்டும்போது பத்தி தானாகவே பற்றிக்குது நெருப்பு. ஆமாம், இங்கே பார்த்தீங்களா, இங்கே பற்றிக்கிச்சா, அணைச்சாச்சா?
இங்கிட்டு வா, மூஞ்சில போட்டுருவான்.
இவன் வேறு என் தம்பி வேறு அங்கிட்டு இங்கிட்டு குறுக்கா ஓடிட்டே இருந்தான். மூஞ்சில் போட்டு மேலே போட்டுன்னு சொல்லி அவனை பிடிச்சி ஒரு வழியாக அடக்கி வைக்க கூட முடியலை ஒன்றும். அடுத்த நாகமாதேவிகள்லாம் இருக்காங்க. நாகமா சாமிகள் எல்லாத்தையுமே காட்டிட்டு இந்த பக்கம் வாராகியம்மன் இருக்காங்க, அவங்களுக்கு காட்டிச்சு பார்த்தீங்களா? ஒவ்வொரு சாமி காட்டும் போது பத்தி தானே பற்றிக்குது, நெருப்பு பற்றிக்குது.
இங்கே வாரேன் ஏமாட்டேன்.
அணைச்சி அணைச்சி சாமி கும்பிட்டோம். என்ட்ரன்ஸ் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் இருப்பார். அந்த பிள்ளையாருக்கும் நம்ம சாமி கும்பிட்டு அவருக்கும் காட்டியாச்சு. வாராகியம்மன் எல்லாத்தையும் இருந்துச்சு, எல்லாத்தையும் காட்டியாச்சு பார்த்தீங்களா? அதே பற்றிக்க நெருப்பு பற்றிக்குது. ஓகே பார்த்தீங்களா? எல்லாத்தையும் கும்பிட்டாச்சு, எல்லாத்துக்கும் வந்து பத்தியும் காட்டியாச்சு ஒரு வழியாக. அடுத்து குதிரை இருந்தாப்புல குதிரைக்கும் வந்து காட்டியாச்சு. ஆமாம், காட்டிட்டு இந்த அருவா அடித்து வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா வேண்டுதல் அவங்களாம், அந்த அருவாவுக்கும் நம்ம வந்து பத்தி எல்லாம் காட்டியாச்சு. எல்லா சாமிக்கும் வந்து பத்தி காட்டியாச்சு. காட்டி முடிச்சுட்டு அடுத்து சூடை பற்ற போகிறோம்.
இங்கே இங்கே
அந்த ஆலமரம் இருந்துச்சு, அதையும் காட்டிடலாம்னு சொல்லி அப்பா காட்டிட்டாரு. காட்டுறேன் பாருங்கள்.
சுருட்டு வாங்கி சுருட்டி வச்சாச்சு. அப்புறம் வரலையும் கடைசியாக மாலையும் போட்டு
இருந்துங்க.
அந்த ரெண்டு சாமிக்கு நம்ம அப்பா மாலை போட்டார். அந்த பக்கம் என் தம்பி இருந்துட்டு நானும் மாலை போடுவேன் மாலை போடுவேன்னு சொல்லி இருந்தேன். சரி இருந்தா சாமி போடுன்னு சொல்லி அவருக்கு ஒரு மாலையை கொடுத்தாச்சு. நீ போய் போட்டுவோன்னு சொல்லிட்டு அப்பா மாலையை கொடுத்துட்டாரு கையில்.
வாங்கிக்க போ, இங்கிட்டு வா.
அவனும் தூக்கிட்டு ஓடுறான் பாருங்களேன், எப்படி தூக்கிட்டு வரான் பார்த்தீங்களா. மாலை சைஸ் தான் இருக்கான், ஆனால் நானும் போடுவேன்னு சொன்னான். சரி போடுங்கன்னு சொல்லி அவன்கிட்ட கொடுத்தாச்சு.
ஆ,
அவனும் மாலையை போட்டான் சாமிக்கு. போட்டுட்டு சாமி கும்பிட்டு அங்கே போனோம். அப்பா அடுத்து சூடம் படுத்த போகிறாரு. அதுக்கு நம்ம எலுமிச்சம்பழம்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஒரு 10 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தோம். எல்லா சாமிக்கும் ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் வச்சாச்சு. அந்த முன்னாடி கருப்பு சாமி மட்டும் ஒரு 3 எலுமிச்சம்பழம் வச்சோம். 2 நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம். ஒன்று வண்டியில் வச்சாச்சு, ஒன்று வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயாச்சு. மற்ற எல்லாம் எல்லா பக்கம் ஒரு ஒரு சாமிக்கு ஒரு எலுமிச்சம்பழம் வச்சாச்சு. ஒரு 3 எலுமிச்சம்பழத்தை எடுத்து அங்கே அந்த அருவா அரைச்சி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த அருவாவில் ஒரு 3 எலுமிச்சம்பழம் சொருவியாச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பெரிய அருவாவில் சொருவணும் பார்த்தீங்களா. அப்போ சின்னதில் சொருவு பண்ணாங்க. வேணாப்பா ஃபஸ்ட்டு எத்தனை பெருசில் சொருவிறீங்கன்னு சொல்லிட்டு பெரிய ஏற்கனவே குத்தி இருந்தாங்க.
இதில் சொல்லுங்கப்பா, பெரிய அதை எடுத்துருங்க.
அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கீழே போட்டு நம்ம எலுமிச்சத்துக்கு சொருவியாச்சு. சொருவிட்டு கீழே அந்த ரெண்டு சைடில் இந்த 2 அருவாக்குமே எலுமிச்சம்பழத்தை சொருவியாச்சு. பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய அருவா இருக்குது பார்த்தீங்களா. ஆமாம், இதெல்லாம் நாங்கள் வேண்டுதல் பண்ணி அவங்களே உடச்சி வச்சுட்டு போன அருவா. அடுத்து சூடத்தை பற்றியெல்லாம், சூடத்தை பற்றி சாமி கும்பிட்டுடலாம். அப்பா சூடம் படுத்துகிறாங்க. என் தம்பி பாருங்கள், இதே மாதிரி தான், அவனை அடக்கவே முடியல. சூட ஒளியில் கற்பனை பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. கருப்பசாமி எப்படி இருக்காரு பார்த்தீங்களா. எல்லாம் சாமி கும்பிடுங்க, நானும் சாமி கும்பிட்டு வந்துடுறேன். இந்த தீபாரத்தனை வழியில் கற்பனை பாருங்கள்.
அவனுக்கு 21 தெய்வங்களும் அங்கே 61 பந்திகளும் அத்தனைக்கு எங்க ஆபத்தாரு எங்க 18ஆம் படி கருப்பேன் எப்படி காவலாக்கிறார்.
ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. கருப்பனுக்கு வந்து நாட்டு சர்க்கரையும் பொட்டுக்கல்லையும் தான் பிடிக்குமாமா. ஆனால் நாட்டு சர்க்கரையும் பொட்டுக்கல்லையும் வாங்கிட்டு வந்தோம். அங்கே சாமி கும்பிட்டு அங்கேருந்து எல்லாத்துக்குமே அப்பா கொடுத்துட்டாரு. நம்மளும் எடுத்து சாப்பிட்டு அவர் எடுத்து சொன்னாங்க, எடுத்து நீங்களே எடுத்து கொடுங்கன்னா, இல்லை நீங்களே எடுத்துக்கோன்னு சொல்லி எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. அங்கே வந்து எல்லாத்துக்குமே சாமி கும்பிட்டு இன்னும் எடுத்து சொன்னாங்க, இப்போ போதுன்ட்டாங்க. அங்கேருந்து எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு மன நிம்மதியோட கோயிலுக்கு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு போயிட்டோம். அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Tata bye by. நீங்களும் வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Tata bye bye, see you.